எங்களின் வீட்டில் நானும் மஞ்சுவும் அறையில் பேசி கொண்டிருக்க உள்ளே வந்தாள் மல்லிகா. அவள் முகத்தில் ஒரு பரபரப்பு தெரிந்தது. என்னாச்சு மல்லிகா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? தங்கராசு எனக்கு கட்டி வைக்கிறதா அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிட்டாங்க. கவலைப்படாத மல்லிகா, அவங்களால பேச மட்டும்தான் முடியும். இன்னும் ஒரு மாதத்தில் படிப்பு முடிஞ்சு ஊருக்கு வர்றாங்களாம். வந்ததும் சட்டுப்புட்டுன்னு பேசி கல்யாணத்தை முடிச்சணும்னு ஒரே முடிவில் இருக்காங்கக்கா. மல்லிகா, நீ உடனே இந்த விஷயத்தை பூபதிக்கு தெரியப்படுத்து. சரிக்கா. எதுவுமே தெரியாத மாதிரி இயல்பாகவே நடந்துக்கோ, புரியுதா? அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கணும். சரிக்கா. பேசி முடித்து மல்லிகா அறையிலிருந்து வெளியேறினாள். என்னக்கா பண்ண போற? பூபதியோட முடிவு தெரிஞ்சதும் ரெண்டு பேரையும் இந்த ஊரை விட்டு அனுப்ப போகிற நிலா. எனக்கு என்னமோ அப்பாவையும் சித்தப்பாவையும் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குக்கா. பயந்தா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சாதிக்கத்தையும் பலி கொடுத்தாகணும். சுந்தரம் தந்த கடிதத்தை படித்த பூபதி இடிந்து போனான். என்னாச்சு தம்பி? மல்லிகாவுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குதாம். சீக்கிரமாக ஒரு முடிவு எடுங்க தம்பி. நானும் என்னால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு பண்ணுறேன். நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன். அதை எப்படியாவது மல்லிகா கிட்ட சேர்த்துட்டு சுந்தரம். இப்போவே எழுதி கொடுங்க தம்பி. எப்பாடுபட்டாவது அந்த பொண்ணுக்கிட்ட நான் சேர்த்துட்றேன்.